இல்-து-பிரான்சின் வடக்கு புறநகர் மாவட்டமான உஆசில் கடுமையான போக்குவரத்து கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அண்மைய நாட்களில் இடம்பெற்று வரும் அதிகளவான வீதி விபத்துகளை அடுத்து அங்கு இவ்வாறு கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதற்கமைய போலீசார் மற்றும் ஜாந்தாமினர் என பலத்த வீதி கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து உவாஸ் வீதிகளில் 17 பேர் உயிரிழந்தனர். ஏப்ரல் தொடக்கத்தில் மாவட்ட தலைமை அதிகாரி எச்சரிக்கை விடுத்ததிலிருந்து ஆபத்தான நடத்தையை தண்டிக்க சட்ட அமலாக்க அதிகாரிகள் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த ஒரு மாதத்தில் குறித்த மாவட்டத்தை ஊடறுக்கும் வீதிகளில் மட்டும் போக்குவரத்து விதி மீறல்களை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டு 110 பேர் கைது செய்யப்பட்டனர். அதேவேளை 1780 பேருக்கு குற்றப்பணமும் அறவிடப்பட்டது. அத்துடன் 135 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. 90 கிலோமீட்டர் வேகம் கொண்ட வீதிகளில் சராசரியாக 190 கிலோமீட்டர் வேகத்தில் அவர்கள் பயணித்துள்ளனர். பல ஓட்டுநர்கள் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க தவறியுள்ளனர். அதே காலகட்டத்தில் வீதி விளக்குகளையோ பின்பற்ற தவறியதற்காக குறைந்தது 140 அபராதங்கள் விதிக்கப்பட்டன. மூன்றாவதாக வாகனம் ஓட்டும்போது தொலைபேசிகளை பயன்படுத்துவதால் பொறுப்பற்றவர்களுக்கு 115 அபராதங்கள் விதிக்கப்படுகின்றன.